சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இலங்கையில் இடம்பெற்ற அனர்த்தங்கள், அது மட்டுமில்லாமல் நிறைய உதவிகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இந்த உதவிகள் அதே மாதிரி அளவுக்கு அதிகமான உதவிகள் பிரான்ஸ்லேருந்து போனதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக அது மட்டுமில்லாமல் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் இலங்கையில் வந்து தன்னால் முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு வந்து செஞ்சிருக்காரு. இப்படி இந்த இதுகளோடு ஒட்டிய வீடியோவாக இந்த வீடியோ அமையும். உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, அண்மையில் இலங்கையில் இடம்பெற்ற அனர்த்தம், இது தொடர்ச்சியாக இதே அனர்த்தம் அனர்த்தம் அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பதை விட இலங்கையில் இருக்கிற மக்கள் மீள தங்களுடைய பணிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர்கள் தங்களுடைய பணிகளை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்திருக்கிறார்கள். உலக நாடுகளில் இருந்து அநேகமான எல்லா நாடுகளில் இருந்து உதவிகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. கிடைக்கப்பெறுகின்ற அது பொருள் உதவியாக இருக்கலாம், மனித உதவியாக இருக்கலாம், சரீர உதவியாக இருக்கலாம், மருத்துவ உதவியாக இருக்கலாம், எல்லா உதவிகளும் போயிருக்கின்றன. ஆனால் இந்த போன உதவிகளில் வந்து கூடுதலான உதவிகள் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் கொழும்பும் கொழும்பை அண்டிய பகுதிகளிலையும் வந்து கொடுக்கப்படுவதாகவும், மலையக பகுதிகளில் வந்து அதனை கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்றது வந்து மிக கஷ்டமான ஒரு நிலைமையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கான காரணம் சரியான போக்குவரத்து இல்லை. அங்கே வந்து போய் அதனை கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பதற்கு சரியான ஒரு போக்குவரத்து வசதிகள் இல்லாமல், வீதிகள் எல்லாமே பழுதடைந்த நிலையில் இருப்பதனால கொண்டு போய் சேர்க்க முடியாமல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கிராமங்கள் அழிந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து வேறு வேறு ஊடகங்கள் எடுத்து வெளியிடுகின்ற பொழுது பார்க்கின்ற பொழுது கஷ்டமாக இருக்கிறது. அண்மையில் கூட ஒரு தாயார் ஒருவர், நாங்கள் நேற்றைக்கு சந்தோஷமாக இருந்த இடம் இன்றைக்கு எங்களுடைய ஒரு இடத்துல ஒரு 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 உயிர் கூட இல்லாமல் அப்படியே கிராமமே அழியப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்கள் வந்து சமூக ஊடக பரப்பில் காணக்கூடியதாக இருந்தது. புலம்பெயர் தேசங்களில் இருந்து எங்களுடைய தமிழ் சகோதர சகோதரங்கள் உட்பட நிறைய பேர் உதவிகளை அளவுக்கு அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பிரான்ஸில் இருந்துதான் அளவுக்கு அதிகமான உதவிகள் இலங்கைக்கு போனதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மை தெரியவில்லை. அது மட்டும் இல்லாமல் சுவிஸிலிருந்து கூட இன்று உணவுப் பொருட்களோடு விமான நிலையம் போய் அங்கே விமான நிலையத்திலிருந்து இறக்கப்படுகின்ற வீடியோக்கள் வெளியாகி இருந்தன. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய 2 விமானங்கள் உதவி செய்வதற்காக வந்திருக்கின்றன. இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்றன. ஜெர்மன் நாட்டு இராணுவத்தினர் போய் நிற்பதாக ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சீன வைத்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தமிழ் மொழி சிங்கள மொழியில் உரையாடி மக்களோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தான் உதவி செய்து கொண்டிருந்தது. ஆனால் பாகிஸ்தானுடைய உதவி தடை செய்யப்பட்டிருக்கிறது போல தெரிகிறது. என்னென்னு சொன்னால் இந்தியாவினுடைய கடல் வட்டாரத்துக்குள்ளால தான் வந்து கடலில் ஆகாயத்துக்குள்ளால ஆகாய பரப்பால தான் வந்து பாகிஸ்தானுடைய விமானங்கள் இலங்கை வந்து சேர வேண்டும். ஆனால் அண்மையில் வந்திருந்தார்கள். அதுக்கப்புறமாக அவர்களுடைய எந்த பகிர்வுகளும் இதுவரை சரியான முறையில் தெரியவில்லை. அவர்கள் அங்கே பணிகளில் இருக்கிறார்களா அப்படின்ற விஷயம். இவற்றை தாண்டி அங்கே இருக்கின்ற சமூக ஊடக சகோதரர்கள், அதே மாதிரி தொண்டர்கள், தொண்டு நிறுவனங்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றன அப்படின்றதையும் வந்து இந்த வேளையில் சொல்ல வேண்டும். குறிப்பாக பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்குத்தான் இன்னும் சரியான உதவிகள் சென்றடையவில்லை. மற்ற பகுதியில் இருக்கின்ற மக்கள் எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை சமப்படுத்துகின்ற அளவுக்கு வந்து நிலைமைகள் ஓரளவு நோமலாகிவிட்டன. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கடைகளில் வந்து பொருட்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அன்றாட பொருட்களை தேடி போவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுக்கான பொருட்கள் அங்கே வந்து அளவுக்கு அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ உதாரணமாக சிறுவர்களுக்கான பால்மாக்கு போனால் பால்மா பெட்டிகள் அங்கே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பெண்களுடைய மாதவிடாய்க்கு பயன்படுத்துகின்ற பேட் அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து இல்லை அப்படின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பெரிய ஒரு விஷயமாக பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் பேசப்பட்ட விஷயம் ஜனாதிபதி அவர்களுடைய இந்த நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக பரவலாக எல்லாருமே பேசுகின்ற விஷயமா இருக்கிறது. என்னன்னு சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் இருக்கின்ற அரசாங்கத்திடம் இருக்கின்ற நிதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு வந்து சரியான முறையில் வீடு இருப்பவர்களுக்கு வந்து அவருடைய காணி இருப்பவர்களுக்கு வந்து வீடு பழுதாக இருந்தால் 50 லட்சம், காணி இல்லை என்று சொன்னால் காணியோடு சேர்ந்து வீட்டுக்கும் சேர்த்து 1 கோடி ரூபாய், இதர பகுதி பகுதியாக வீடுகள் பலதாக இருந்தால் சேதமாக இருந்தால் அதுக்கான ஒரு காசு, சிறுவர்களுக்கான காசு, பிள்ளைகளுக்கான காசு, விவசாயத்துக்கான அழிவுக்கான காசு, இப்படி நிறைய திட்டங்களை வந்து ஜனாதிபதி அவர்கள் சொல்லித்தான் நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே பழைய வீடியோக்களை இந்த வீடியோக்கள் பகிர்ந்திருந்தேன். இது மட்டும் இல்லாமல் பிரான்ஸில் இருந்து எங்களுடைய இந்த யூடியூப் சகோதரர்கள் அனுப்பிய பணம், அந்த பணமும் வந்து பார்த்தீங்கன்னா உயிர்த்துளி அப்படி என்கின்ற அந்த நிறுவனத்தினால் அங்கே இருக்கின்ற மக்களுக்கு வந்து அதுக்கான பொருட்கள் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான வீடியோக்களும் வந்து சமூக ஊடகங்களில் பரவலாக காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த சகோதரர்கள் இங்கிருந்து அனுப்பிய பணம் சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் வந்து அண்மையில் யாழ்ப்பாண சிறையில் இருந்த ஒரு சகோதரர் ஒருவர் அங்கே இருக்கின்ற சிறை காவலர்களால் அடித்து துன்புறுத்தப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அந்த விஷயம் சம்பந்தமாக அவருடைய சகோதரி அவர்கள் தனக்கு நீதி கோரி, தன்னுடைய அண்ணனுக்கு நீதி கோரி வந்து பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் ஆணையம் இலங்கையில் இருக்கின்ற ஊடக மையத்தில் வந்து தனக்கு தன்னுடைய அண்ணனுக்கு நீதி வேணும் அப்படி என்று சொல்லி ஊடக மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஒரு சிறைச்சாலை நிர்வாகம் தான் அவர் என்னுடைய அண்ணனை தாக்கியது அப்படின்னு சொல்லி. ஆனால் குறிப்பிட்ட இந்த சம்பவத்துக்கு எதிராக இது முதல் முறையாக இடம்பெறுகின்ற விஷயம். அதாவது வந்து குறிப்பிட்ட சம்பவத்துக்கு எதிராக யாழ் சிறைச்சாலை நிர்வாகம் அந்த குறிப்பிட்ட சகோதரி மீது வழக்கு தாக்கல் போடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த முறைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கின்ற பொழுது சிறைச்சாலையில் வந்து அவர் தாக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய அண்ணா விழுந்துதான் வைத்தியசாலைக்கு கொண்டு போனாங்களாம் அப்படின்னு சொல்லி அதனால் தங்கை சிறைச்சாலை மேலே பழியை போடுகிறார் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஏற்கனவே வலி இருப்பதாகவும் இந்த பிரச்சனையை எப்படி கையாள போகிறார்கள் அப்படின்றத போலீசார் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி இது இருந்தாலும் ஒரு சந்தேகம் கூட ஊடக சந்திப்பில் கூறுகின்ற பொழுது தன்னுடைய அண்ணனுக்கு சிறையில் அடித்ததாக வைத்தியசாலை கூறினார்கள் அப்படி என்று சொல்லியும் தற்பொழுது தன்னுடைய அண்ணா சுயநினைவில் இல்லை அப்படின்னு சொல்லியும் இது வந்து போலீசார்கள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்ற விஷயமும் வந்து சமூக ஊடக பரப்பில் இந்த விஷயம் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது லண்டனில் வந்து 171 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. 60 பேர் உடனடியாக நாடு கடத்துவதற்கு தயாராக இருக்கிறாங்க. இதற்கான என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட நபர்கள், கைது செய்யப்பட்ட நபர்கள் வந்து இந்த ஊபர், அதே மாதிரி டெலிவரிக்கோ அப்படி அந்த உணவு விநியோகம் செய்கின்ற நிறுவனங்களில் வந்து இப்போ டெலிவரி பாய்ஸாக, அதாவது வந்து வீடுகள் வீடுகளாக கொண்டே சாப்பாடு கொடுக்கின்ற அந்த சகோதரர்களாக காணப்பட்டதாகவும் அவர்கள் வந்து தங்களுடைய சொந்த அக்கௌண்ட்டில் வந்து அவர்கள் வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி வேறு நபர்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து வேலை செய்கிற நபர்கள் என்று சொல்லியும், குறிப்பாக இவர்கள் வந்து இந்திய சகோதரர்கள், அதே மாதிரி பங்களாதேசை சேர்ந்த சகோதரர்கள் தான் இவர்களுக்குள் அடங்குவதாகவும் ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில வேதனைக்குரிய விஷயம், இவர்கள் எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட் விசாவில் வந்த சகோதரர்கள் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்படுறது. ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை செலவு, பொருளாதார செலவை வந்து ஈடு செய்வதற்காக இப்படியான உணவு டெலிவரி செய்கின்ற வேலை இங்கே பிரான்ஸ்லேயுமே நிறைய பங்களாதேஷ் படியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிறாங்க. நேற்று கூட என்ற கண்ணால் நான் நேராக கண்ட விஷயம், ஒரு பங்களாதேஷ் பொடியன் அவருடைய சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுற பேட்டரி ஏதோ பிரச்சனை, அதை இறங்கி அந்த சார்ஜை வந்து பார்த்து கொண்டிருக்கிற பொழுது போலீசார் டக்குனா வீதியால் போன போலீசார் டக்குனா குவிஞ்சு அந்த அவர் நபர் சைக்கிள் எடுக்கிறாரா களவெடுக்கிறாரா என்கின்றதன் அடிப்படையில் அவரை வந்து விசாரித்து கொண்டிருக்கின்றதையும் வந்து கண்ணால் காணக்கூடியதாக இருந்தது. மேலே பங்களாதேஷ் பொடியங்களாக இருந்தாலும் சரி, இந்திய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, கஷ்டப்படுகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில் இந்த 61 பேரும் உடனடியாக இப்பொழுது நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்ற விஷயமும், இனி வருகின்ற காலங்களில் இந்த மாணவர் விசாவில் வருகின்ற ஸ்டூடெண்ட் விசாவில் வருபவர்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு தலைவலியாக இருக்கின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்றன. இந்த விஷயம் எப்படி இருக்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவுகள், அது மட்டும் இல்லாமல் உணவுப் பொருட்கள் கொண்டு போய் சாவகச்சேரி பகுதிகளில் விநியோகித்திருக்கிறார் அவருடைய செயலாளர். அது மட்டும் இல்லாமல் அவரோடு பயணிக்கின்ற இதர உறுப்பினர்களோடு சேர்ந்து சாவகச்சேரி பகுதியில் போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவுப் பொருட்கள் வழங்கிய விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவரோடு நேற்றைக்கு அவருடைய வலையொலியாக பகிர்ந்த வீடியோக்கள் கொஞ்சம் சர்ச்சைகளான கருத்துக்களை வந்து ஒரு சிலர் பதிவேற்றி கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே நேற்றைக்கு சொன்ன வீடியோவில் பகிர்ந்த விஷயம் தான். அதாவது வந்து அர்ச்சுனா மீது பழி போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமே திரிகிறது, பிழை பிடிக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டமே திரிகிறது. அதனால அது வந்து தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக என்னுடைய பெயர்களை கூட ஒரு சிலர் வீடியோக்களை வந்து என்னுடைய நான் சொன்ன விஷயத்தை வந்து எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதாவது வந்து ராமநாதன் அர்ச்சுனா வந்து அந்த கடைசி நாள் 27ஆம் தேதி பிறகு காணவில்லை அப்படின்ற விஷயத்துல இருந்து அவர் வந்து கள நிலைமைகளை ஆராய போனதன் அடிப்படையில் வந்து தண்ணிக்குள்ள போனோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பகிர்ந்திருந்தார். அதை மட்டும் கட் பண்ணி மிச்ச விஷயங்களை வந்து சொல்லாமல் மாட்டினார் யூடியூப்பர் அப்படின்ற மாதிரியான அவதூறு பரப்பு கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வருமானத்துக்காக செய்கிறார்கள். நான் வந்து வருமானத்துக்காக யூடியூப் சேனல் செய்யலை. நான் வந்து ஆதரவு கொடுத்தேன் ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் அவர்களுக்கு இன்று வரை கொடுப்பேன். அவர் அரசியலை விட்டு போகின்ற பொழுது நானும் விட்டு நாங்களும் எங்களோட வேலைகளை பார்ப்போம். அல்ல யூடியூப் சேனலில் வேறு பகிர்வுகளை போடுவோம். அல்லது வந்து மாங்காய், தேங்காய், புளியங்காய், பிலாக்காய் வெட்டுற வீடியோக்களை நாங்கள் பகிர்வோம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்படியான ஒரு சில அவதூறுகளை வந்து ராமநாதன் அர்ச்சுனா மீது தொடர்ச்சியாக வேணுமென்று தங்களுடைய பழி வாங்குகின்ற நோக்கத்தின் அடிப்படையில் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்கிறவர்கள் அல்லது முட்டு கொடுக்கிறவர்களும் நிறைய பேர் இருக்கிறீர்கள். நீங்களே உணர்ந்து கொள்ளுங்க, அவர் செய்கிறது சரியா பிள்ளையா அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் உங்களுடைய மனச்சாட்சிக்கு சார்பாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே போடுகின்ற கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் எல்லாருக்குமே அம்மா என்ற ஒரு நபர் இருக்கிறாங்க, தங்கச்சி என்று இருக்கிறாங்க, மனைவி என்று இருக்கிறாங்க, உங்களுக்கு மகள் இருக்கிறாங்க. உணர்ந்து கொள்ளுங்க. நாளைக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகளையும் இன்னொருவர் கேவலப்படுத்துகின்ற பொழுது அதை கேட்டுக்கொண்டு நீங்கள் இருப்பீங்களாக இருந்தால் அப்படிப்பட்ட நபர்களாக நீங்கள் கருத்து போடுகிற நபர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு என்றால் ஒரு சட்டம், இன்னொருவருக்கு என்றால் இன்னொரு சட்டம் அப்படின்னு சொல்லி யாராவது நினைப்பீர்களாக இருந்தால் அப்படிப்பட்டவர் தவறான கருத்துக்களை பரப்ப மாட்டீங்க அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் வந்து யார் மீதும் தனிப்பட்ட விதத்தில் தவறான கருத்துக்களை பரப்புவதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். என்னுடைய கருத்துக்கள் பெட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு தவறான கருத்து வந்தால் நான் அந்த கருத்தை ரிமூவ் பண்ணிவிடுவேன். அதில் வந்து எனக்கு ஆனந்தம் இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆனால் சிலர் ராமநாதன் அர்ச்சுனாவை அவதூறு பரப்புகிறதை வந்து ஊடகங்களும் அதை பெரிதாக செய்கின்றன. அர்ச்சுனாவை அவதூறு பரப்பிவிட்டு அதுக்குள்ள வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவார்கள், நிறைய பேர் வியூவர்ஸ் வருவார்கள் அப்படின்றதுக்காக இதையே வந்து தனிப்பட்ட ஒரு சிலர் தங்களுடைய வருமானத்துக்காக செய்கின்ற விஷயமும் வந்து கேவலமான ஒரு விஷயம்தான். என்னதை சொல்ல, யாரிடம் இதுக்கு போய் தீர்வு கேட்பது அப்படின்றதும் மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.